எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் 2025 கடகராசிக்கானது. ராகு பெயர்ச்சி பொறுத்த மட்டில் அஷ்டம ராகுவாக பெயர்கிறார். அசுப கோள்கள் தான் இருக்கும் பாவக ஆதிபத்திய பலன்களை பாதிக்கும் எனும் வகையில் நீதித்துறை, போலீஸ் ஸ்டேஷன் இவைகளில் இருந்து வந்த அலைச்சல்கள் குறையும். அங்கிருந்து வந்த எதிர்மறையான விஷயங்கள் குறையும். அங்கெல்லாம் இருந்து உங்களுக்கு சாதகமான நல்ல செய்தி வரும். வண்டி வாகனம் வாங்குவதில் சிக்கல் இருக்கிறது. அதே போல் பயணங்களிலும் சிக்கல் இருக்கிறது. தூரமாக செல்லும்போது பொது போக்குவரத்தை பயன்படுத்துவது நல்லது. அதே போல் கடன்களில் இருந்து விடுதலை கிடைக்கும். அந்த கடனை அடைக்கக்கூடிய சூழ்நிலை கிடைக்கும். அதே போல் சமூகத்தில் இருந்து வந்த அவப்பெயர்கள் மறையும். தன்னை குறை சொல்லியவர்கள் தானாகவே அடங்கி போவார்கள், அது விலகிச் செல்வார்கள். வயிற்று உபாதைகள் இருக்கும். எடுக்கும் உணவில் கவனம் தேவை. தோல் சார்ந்த பிரச்சனைகளை காட்டுகிறது. ஆரம்ப காலத்திலேயே சரியான ஒரு மருத்துவரை அணுகி அதற்கான தீர்வை தேடிக்கொள்ளுங்கள். கேது பெயர்ச்சி குடும்ப கேதுவாக, அதாவது இரண்டாம் இடத்தில் பெயர்கிறது. இதுவரை இருந்து வந்த குடும்ப உறவுகள் உங்களுக்கு சாதகமாக இருந்திருப்பார்கள். அந்த நிலை மறையும். தற்சமயம் அவர்கள் உங்களுக்கு எதிரான ஒரு முடிவையோ அல்லது எதிரான நிலைகளையோ எடுப்பார்கள். தங்களது பேச்சில் கடுமை, ஆணவம் இருக்கும். நாவடக்கம் தேவை. பள்ளி படிப்பு படித்து கொண்டிருப்பவர்களுக்கு அந்த பள்ளிகளில் மாறக்கூடிய நிலைகள் அல்லது அந்த பள்ளி படிப்பில் சில தடங்கல்கள், படிக்க முடியாத சூழல்களை உருவாக்குறது. பணம் வழிகளில் சிக்கல்கள் உண்டு. பணப்பற்றாக்குறை இருக்கும். குடும்பத்தில் ஒரு நிலையற்ற சூழ்நிலைகள் உருவாகும். குடும்ப உறவுகளிடையே விட்டு கொடுத்து போவது நல்லது.